ஆல் ஏரியாலையும் அண்ணன் கில்லி மாசாக ஹிந்தியில் பேசிய Annamalai. மக்களவை தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் Annamalai தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் Annamalai பிரச்சாரத்தின் போது ஹிந்தியில் பேசும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதிமுக கூட்டணியில் பயணித்த பாஜக கடந்த வருடம் அதிமுக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. இதனால் தமிழகத்தில் தேர்தலானது நான்கு முனை போட்டியாக தொடங்கியுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் தேசிய கட்சியான பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையேதான் போட்டி. ஆனால் தமிழகத்தில் மட்டும் இந்த தேர்தலில் நான்கு முனையாக அமைந்துள்ளது. திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் தேர்தலை சந்திக்கிறது. பாஜக தலைமையில் பிரம்மாண்டமான கூட்டணி அமைத்துள்ளது. சுமார் இருபத்தி மூன்று இடங்களில் போட்டியிடும் பாஜகவுக்கு சாதகமான கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரும் பாஜக மாநில தலைவருமான Annamalai கோவை தெற்கு தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். செட்டி வீதி, பெரிய கடை வீதி, பூ மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் திறந்த வாகனத்தில் நின்றவாறு Annamalai பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி ஸ்ரீனிவாசன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். Annamalai அதிமுக திமுக கட்சி வேட்பாளருக்கு டஃப் கொடுப்பார் என்று ஊடகத்தில் தகவல் வெளியாகிறது. கருத்து கணிப்புகளும் Annamalai க்கு ஆதரவாக வருகிறது. இந்த நிலையில் தீவிர பிரச்சாரம் செய்து வரும் Annamalai க்கு ஆதரவாக தமிழகத்தில் உள்ள மாவட்ட தலைவர்களும் Annamalai க்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வட இந்திய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய தெப்பக்குளம் மைதானத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட Annamalai ஹிந்தி மொழியில் பேசி பிரச்சாரம் செய்தார். அப்போது வட இந்திய மக்களிடம் இந்தியில் உரையாற்றிய Annamalai, அனைவருக்கும் வணக்கம், எல்லோரும் தயவு கூர்ந்து நினைவு கொள்ளுங்கள், வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நமது தாமரையை மலர தங்களது அனைத்து குடும்பங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நல்லதொரு இந்தியாவை கொண்டு வருவதற்கு, நல்ல மனிதரை கொண்டு வருவதற்கு, நல்ல மனிதரான மோடியை கொண்டு வருவதற்கு கோவையில் உள்ள தங்களின் குடும்பங்களின் அனைவரின் வலுவை சேர்த்து தாமரைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். கோவையை பொறுத்தவரைக்கும் அதிமுக பாஜக இடையேதான் போட்டி என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதிமுகவின் கோட்டையாக இருந்த கொங்கு மண்டலம் தற்போது மாறியுள்ளது. கொங்கு பகுதியில் உள்ளவர்களே Annamalai க்கு வாய்ப்பு கொடுக்க முடிவெடுத்துள்ளனர். ஏற்கனவே Annamalai தேர்தலுக்காக ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டேன் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறாங்க தெரியும் சுதந்திரத்துக்கு பிறகு.
எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது, அதுவும் தெரியுங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. இரண்டு தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு தேர்தல் வாக்கு செலுத்துவதற்கு முன்பே யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் தெரிஞ்சு ஓட்டு போடுறோம்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. ஐயா, உங்களுக்கு தெரியும் யார் பிரதமராக வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு தெரியும் நம்முடைய வாக்கு பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டுமோ தவிர எதிர்க்கட்சி நண்பர்களுக்கு வாக்களித்து தேவையில்லாம நம்முடைய ஓட்டுனால எந்த பயனும் இல்லாம ஒரு வேலையை நம்ம செய்யக்கூடாதுங்க ஐயா.